என்ன ராதா அப்படி முக்கியமான விஷயம்?
நம்ம கல்யாணம்,
அதுக்கு என்ன அவசரம்? எனக்கு இப்ப அந்த மூடே இல்லை.
நம்ம காதல் விவகாரம் எங்க அப்பா அம்மாக்கு தெரிஞ்சு போச்சு.
எப்படி?
நானே சொல்லிட்டேன்.
பெண்களே இப்படித்தான், ஒண்ணு உணர்ச்சி வசப்படுறது, இல்லைன்னா அவசரப்படுறது.
இல்ல ராஜா, நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்களோன்னு அவங்களுக்கு சந்தேகம். அதனால உங்களையே நேர்ல கூட்டிட்டு வந்து அதை சொல்ல வைக்கிறேன்னு சொன்னேன். வாங்க போலாம்.
இப்பவே நம்ம கல்யாணத்தை பத்தி எப்படி பேச முடியும்?
எப்பவோ ஒரு நாள் நம்ம கல்யாணம் நடக்க தானே போகுது.
அது இல்ல ராதா, நான் இப்ப டிகிரி முடிக்கணும், அதுக்கப்புறம் எம்பிபிஎஸ் படிக்கணும், அதுக்கப்புறம் ஹவுஸ் சர்ஜன், இப்படியே ஏழு எட்டு வருஷம் ஆயிடும். அதுக்கு முந்தையே எப்படி?
இருக்கட்டுமே, நீங்களே இந்த விஷயத்தை எங்க வீட்டுல வந்து சொல்லிடுங்க, ஒரு பிரச்சனையும் இருக்காது. என் ராஜாவுக்காக நான் எத்தனை வருஷம் வேணும்னாலும் காத்துட்டு இருக்க தயாரா இருக்கேன்.
பைத்தியம் பைத்தியம். ஒரு பையனுக்காக ஒரு பொண்ணு ஏழு எட்டு வருஷமா காத்துக்கிட்டு இருக்கிறத எந்த அப்பா அம்மா தான் ஒத்துக்குவாங்க?
அதனால
அதனால உங்க அப்பா அம்மா நிச்சயம் பண்ற யாராவது ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இரு.
எது, உங்களை மனசார காதலிச்சுட்டு நான் வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிறதா?
What's wrong in it? காதலுங்கிறது வேற, கல்யாணங்கிறது வேற. It's two different phases of life. எத்தனையோ பெண்களை காதலிப்போம், யாராவது ஒருத்தைய கல்யாணம் பண்ணிக்குவோம். I belong to that category baby. Once again I repeat it, காதலுங்கிறது வேற, கல்யாணங்கிறது வேற. ரைட்?
என்ன சொன்னீங்க? காதல் வேற கல்யாணம் வேற இல்ல?
You are right.
காதலுக்காக பாடலாம் பாடலாம், எப்படி வேணாலும் கூத்தடிக்கலாம் இல்ல?
One more point, fight கூட பண்ணலாம்.
அப்போ உங்க கணக்குப்படி கல்யாணத்துக்கு முன்னாலேயே நான் களங்கமானவன் இல்ல?
You are perfectly right
எனக்குன்னு ஒரு இளிச்ச வாயம் கிடைக்காமலா போயிடுவான். ஆனா நீங்க மட்டும் ஒரு உத்தம பத்தினியா பார்த்து கல்யாணம் பண்ணிக்குவீங்க இல்ல?
baby, you are absolutely right.
ஐயோ, தெருநாய் மாதிரி உன் தேவையை தீர்த்துக்கிட்டு இப்போ திருவாசகமா படிக்கிற. You rascal! என்னை விரட்டி விரட்டி வேட்டையாடிட்டு வேதாந்தமா பேசுற. God, உன்னை நல்லவன் நம்பி என் கற்புக்கு காவு கொடுத்தேனே, எனக்கு வேணும்டா, நல்லா வேணும்.
Radha, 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 you bloody bitch!
I hate you. You cheat, you scoundrel, I hate you.